சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அழுது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவை மழை இல்லாமல் இருக்கும் இந்த சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாம விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துகிறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது அது இல்லாமல் வேறு என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குலதெய்வ கோயில்கள் கட்டுறது வழிபாடு அதிகரிக்கிறது அடுத்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கோயில்களை அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமைது குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்கள்ல முப்பத்தி எட்டாவது வருடமா குரோதி வருடம் இருக்குது இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் ராஜாவா இருக்காரு சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு இப்படிப்பட்ட

நட்சத்திர பலன்களையும் பார்க்குறோம் ஓகேங்களா இப்ப நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம் ராசியிலேயே ராகு பகவான் உச்சம் பெற்ற சுக்கிரன் பிளஸ் புதன் மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சூரிய பகவான் குரு பகவான் அமர்ந்திருக்காங்க அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராசியிலேருந்து நான்காம் இடத்துல சந்திரன் ஏழாம் இடத்துல கேது பகவான் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட மீனராசிக்கு ராசிக்கு தொடங்குது குரோதி வருடம் சரி வருடத்தின் தொடக்கத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராசி அதிபதி ரெண்டுல லாபஸ்தானத்துல தான் இருக்கார் அவர் ஆறாம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்ற ஆறாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்கார் அப்ப தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருப்பவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதே நேரத்துல உடம்புல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் இருக்குது உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் அடி வயிற்றுல ஆமா கவனம் செலுத்தணும் தேவையில்லாத உணவுகளை உண்டிங்க அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும் வயிற்று வலி செரிமான கோளாறுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அதுக்கப்புறம் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கு வேலை நிறையா கிடைக்கும் பிரைவேட்டாக வேலை செய்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் வேலையில ஒரு முன்னேற்றம் உண்டு அங்கீகாரம் கிடைக்கும் மரியாதை கிடைக்கும் ஆமா நல்ல வருமானம் வரும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு மீன ராசினியர்களுக்கு ராகு பகவான் இருக்கிறாரு சுக்கிரன் இருக்காரு புதன் இருக்கிறாரு அப்ப எப்படி இருக்கும் பார்த்தோம்னா பேர் ஆசையை தூண்டுவார் ராகு வெளிநாட்டு யோகத்தை அழி தருவாரு ஆனா தேவையில்லாத ஆசைகளை உருவாக்காரு சுக்கிரன் விட இப்ப உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லைன்னா பஞ்சாயத்து ஆயிரும் அவமானங்கள் ஏற்படும் அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆமா புதன் நான்காம் அதிபதி உடல் மனைவி குடும்பத்தார் மீது அன்பு செலுத்தணும் நண்பர்கள் உறவுகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் செய்வாங்க அதே நேரத்தில் கவனமாகவும் இருக்கணும் வார்த்தைகளை அதிகமாக பேசக்கூடாது குடிப்பழக்கம் உள்ள நண்பர்களோட தொடர்பு வச்ச கூடாது ஆமா வண்டி வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமா கையாளணும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மீனராசினியர்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் ஏழரை காலகட்டம் பாதச்சனி சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு சரியா தூக்கம் வராது தூக்கத்துல பல குறைபாடுகள் உண்டு ஆமா கைகாலெல்லாம் வலிக்கும் பாதத்துல எரிச்சல் இருக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டம் நரம்புகள் கொஞ்சம் பாதிக்கப்படும் ஆரோக்கியமான உணவும் உடற்பயிற்சியும் தாங்க உங்க உடம்பை காப்பாற்றும் இந்த காலகட்டத்தில் அந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க அதே போல் எண்ணத்தை ஒழுங்குபடுத்துங்கள் மனதின் எண்ண ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துங்க யோகா செய்யுங்க மெடிடேஷன் பண்ணுங்க நல்ல தியானம் கத்துக்கங்க உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான எதிர்காலம் இருக்குது ஏழாம் இடத்துல கேது நண்பர்கள் கவனமா இருங்க ஆமாம் உறவுகளை சீராக வச்சுக்கோங்க பேசுறதுல கவனமா இருங்க போட்டி பந்தயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அதுலேயும் கவனமாக கையாளுங்க அடுத்து குறு வருது குறுபெயர்ச்சி சித்திரை பதினெட்டாம் தேதி வந்து இந்த பயிற்சியில் என்னும் மாற்றம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம் குறுபெயர்ச்சி அப்படிங்கிறது ராசியில இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருந்தவர் குடும்பத்தோட வருமானத்தில் இருந்தவர் குடும்ப ஒற்றுமை இருந்தவர் தனம் குடும்பம் வாக்கு செல்வச் செழிப்பு அதில் இருந்தவர் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு நடந்துச்சு ஆனா இப்போ மூன்றாம் இடமான ரிஷபராசியில் போய் அமர்றாரு ராசியில அமர்றதுனால உங்களுக்கு எல்லா பலன்கள் இருக்குது அப்படின்னா திருமண யோகம் வருதுங்க மீனராசி நேர்களுக்கு ரொம்ப காலமா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பெண்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பொண்ணுக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு பொண்ணுன்னு அறிமுகமாகக்கூடிய கூடிய தெரியக்கூடிய அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டுக்கும் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தாய் தந்தை உறவு வெளிநாடு செல்லணும்னு முயற்சி பண்ணவங்க தந்தை வழியில் இருந்த சிக்கல்கள் தீரும் தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு வளப்படும் வெளிநாடு வெளியூர் பயணம் போறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் உயர்கல்வி படிக்கணும்னு திட்டமிட்டிருந்த குழந்தைகள் உயர்கல்வி படிக்கலாம் உங்க குழந்தைங்களை வெளிநாடு அனுப்பலாம் அப்படிப்பட்ட அருமையான அமைப்பு இருக்கு அடுத்து பார்த்தோம்னா உங்க ராசியோட பதினோராம் இடத்தை பாக்குறார் பதினோராம் இடத்தை வளர்த்து விடுறாரு அப்போ இதுவரையும் பட்ட கஷ்டத்துக்கு இதுவரையும் செஞ்ச முயற்சிகளுக்கு கூலியா மிகப்பெரிய வருமானம் பல வழிகளில் வரப்போகுது பல விதமான வருமானங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை தரப்போகுது ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் உங்களுக்கு ஆதாயம் இடம் சார்ந்த முதலீடு தங்கம் சார்ந்த முதலீடு ஆமாம் கடை சம்பந்தப்பட்ட முதலீடுகள் தொழில் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி அவராகவே இருந்து மூணுல இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி தொழில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் தொழிலில் சாதிப்பீங்க உங்களுக்கு வருமானத்தில் குறைவில்லை குடும்ப அமைஞ்சரும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுது உங்கள் வாழ்க்கை வளமாகும் வளமாகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குழதி வருடம் உங்களுக்கு அமைவுகிறது உங்கள் ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை தொழில் அமையும் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு வேலை இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் ஆமா நல்ல ஒரு யோகமான அமைப்பு உண்டு உத்திரட்டாதியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கு ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த முதலீடுகள் லாபகரமாக வந்து நிற்கும் ஆமா திருமண யோகம் அமையும் திருமணம் அமையக்கூடிய காலகட்டம் ஆமா பயணத்தாள லாபம் உண்டு எக்ஸ்போர்ட் சொல்லி தெரியறவங்களுக்கு நல்ல லாபம் ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அம்மாவின் உடல் நல்ல அக்கறை செலுத்தணும் அடுத்து வண்டி வீடு வண்டி வாகனங்களை வாங்கலாம் வீடு கட்டலாம் ஆமா வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில் செய்யலாம் சிறப்பாக திருமணம் அமையும் நாளாக திருமணம் திருமணமையில திருமணம் அமையும் குடும்பத்தில் இருந்து விரிசல்கள் நீங்கும் நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க நண்பர்கள் ஒற்றுமை ஏற்படும் போட்டி பந்தயங்களை ஜெயிப்பீங்க எதிரியை விழுவிங்க இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு லாபகரமான மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான வருமானத்தை தரக்கூடிய வாழ்வின் முன்னேற்றத்தை தரக்கூடிய சிறப்பான புத்தாண்டு உங்களுக்கு அமைகிறது அன்பர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்